பெரம்பலூர் அருகே பொதுமக்களுக்கு இடையூறாக ஓடையை ஆக்கிரமித்து ஒன்பது வருடங்களாக பாலம் கட்டி வரும் தனிநபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பொதுமக்கள் திடீர் சாலை மறியல். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் கீழமாத்தூர் ஊராட்சி மங்கலம் கிராமத்தில் சிறு ஓடையை ஆக்கிரமித்து பொதுமக்களுக்கு இடையூறாக கடந்த ஒன்பது வருடங்களாக பாலம் கட்டி வரும் தனிநபர் மீது அரசாங்கத்திடம் நியாயம் எதிர்பார்த்து கோரிக்கை மனுக்களை கொடுத்து வந்த நிலையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத சூழலில் பெரம்பலூரிலிருந்து அரியலூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை மருதையான் கோவில் பகுதியில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டம் நடைபெற்றது. தகவல் அறிந்து சம்பந்தப்பட்ட ஆலத்தூர் தாசில்தார் சத்தியமூர்த்தி சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நேரில் வந்தார். குன்னம் போலீசார் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் நேரில் வந்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதன்பின் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நேரில் சென்று நில அளவையர் மூலம் உடனே சரி செய்யலாம் என்று கூறியதின் அடிப்படையில் பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு சம்பந்தப்பட்ட பகுதிக்கு தாசில்தார் சத்தியமூர்த்தி, கிராம நிர்வாக அலுவலர் முத்தமிழ்ச்செல்வன், ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா, குன்னம் காவல்துறை காவல் ஆய்வாளர் கதிரவன் ஆகியோர் மங்கலம் கிராமத்திற்கு நில அளவையர் மூலம் அளந்து பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஆக்கிரமிப்புகளை உடனே அகற்றி தருவதாக உத்தரவாதம் அளித்துள்ளனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் மருதையான் கோவில் மற்றும் மங்கலம் பகுதியில் பரபரப்பும் ஏற்பட்டது.
எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. அப்ப அரசு அதிகாரிங்க யாருக்காக வேலை பார்க்கறாங்க? மக்களுக்காகவா இல்ல பணத்துக்காகவா? அப்ப கடைசி வரைக்கும் நாங்க மனு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான் எங்களுடைய தீர்வா?
பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் தாலுக்கா கீழமாத்தூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமம் மங்களம். மங்களம் கிராமத்தில் இந்த வாரி தண்ணி புறம்போக்கு வாரியை ஒரு தனிநபர் சேகர் கருப்பையா என்பவர் தனிநபர் மறித்து கொண்டு ஒரு இருபது விவசாயிகள் உள்ளே வந்து ஆடு மாடு விறகு உரம் களை வெட்டுறதுக்கு களை வெட்ட போகிறது வர்றது அனைத்தும் இந்த நடைபாதை வாரி வழியாக உள்ளே சென்று விவசாயம் செய்கிற பாதை ஒரு பாதை தான். இந்த ஒரு பாதையை வந்து தனிநபர் சேகர் கருப்பையா என்பவர் ஆக்கிரமித்து வைத்துக்கொண்டு கல் சுவர் எடுத்து மறித்து கொண்டு இப்பொழுது விவசாயம் வந்து சோளம் போட்டு ஒரு ஒரு வாரம் ஆச்சு. இனிமேல் களை வெட்ட வேண்டும், உரம் போட வேண்டும், ஆடு மாடு அனைத்தும் இந்த பாதை வழியாக தான் உள்ளே சென்று விவசாயம் செய்ய முடியும். அதனால் அவர் இந்த ஆக்கிரமிப்பை வந்து எடுத்து இல்லாமல் எடுத்து கொடுத்து அரசு அதிகாரிகள் அனைத்து துறைகளிலும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு ஈடு கொண்டு கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தாச்சு. ஆர்ஐ தாசில்தார், விவோ அனைவர்களுக்கும் கொடுத்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பொதுமக்கள் அனைவரும் ரொம்ப வந்து அவதிக்கு உள்ளான பிறகு இன்றைய தேதியில் மரியாங்கோயில் வந்து சாலை மறியல் இதுக்கு தீர்வு வேண்டும் என்று போய் சாலை மறியல் பொதுமக்களாகிய நாங்கள் அனைவரும் செய்து அரசு அதிகாரிகள் உடனே வந்து பார்த்து நல்ல தீர்வு காண வந்து பார்வையிட்டு போய் எடுத்தாரன்னு சொல்லி கோரிக்கையை நிறைவேற்றி தரோன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்து கொண்டு சென்று விட்டார்கள்.